ஐயோ, நடுவில் ஒரு பெரிய பூச்சி ஒன்று உட்காந்துருக்குடி.
என்னடா? எங்கடா?
இதோ தூர ஆரம்பிச்சிருச்சு. ஐயே, பெரிய மழையா வருது. ஐயோ.
என்னோட கோலம். ஸோ வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. என்னடா வீடியோ இப்படி இருந்து இப்படி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் guys, இந்த வீடியோ வந்து இன்னி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு போர்ட்ரேட்லேயே வச்சு நம்ம வந்து எடுக்கிறோம். அண்ட் இந்த வீடியோ வந்து இன்ட்ரோ பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் தான் வந்து இன்ட்ரோ எடுத்தேன். முன்னாடியே வந்து இன்ட்ரோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, அவசர அவசரமாக சாமி கும்பிட்டனால. ஸோ ரொம்ப நாள் கழித்து வீடியோ பண்ணுறோம். ஸோ நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் இன்னைக்கு ஈவினிங் கார்த்திகை தீபம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சின்சியாரிட்டியா சிவா?
சிவா ரொம்பவே சின்சியாரிட்டியோட கார்த்திகை தீப விளக்கு எல்லாத்துக்குமே இந்த சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு இருந்தான். விளக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம கோலம் போட போயிடலான்ட்டு கிளம்பியாச்சு.
ஏன் கோ அரிசி மாவு தானே இது?
ம்
பொய் சொல்லாத, தோசை மாவு கலந்து விட்டு தின்ட்டு தானே.
நான் அப்படிதான் நினச்சேன்.
ஆ,
அப்புறம் வேணாம், ஏய்
இது எது எறும்பு சாப்பிட்றதுக்காகவா? பாரு, கொஞ்ச நேரத்தை பிளாக்கி எடுத்து
அதுவே பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
பிளாக்கி பொழந்துருவா. கொஞ்ச நேரத்தை மழை வந்து எல்லாம் காலியாக போகுது. தூர ஆரம்பிச்சிருச்சு. மழை தூருது.
சொன்னேன்.
சொல்லி வாயை மூடத.
வாய் வச்சு வந்துருது, வாய் வச்சு வந்துருது.
ஆ, ஐயே, பெரிய மழையா வருது. ஐயோ.
என்னோட கோலம் கஷ்டப்பட்டு போட்டேன்டா.
சொல்றா
மழை ஹெவியாக வருது.
தரை வந்து ரொம்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக இருக்கனால கரெக்டாக கோலம் வரல. அது மட்டும் இல்லாமல் நம்ம அரிசி மாவில் போடுறோம் இல்லையா, ஸோ
கோலம் எப்படா இருக்கு?
இதுதான் கோலமா?
இது அவ்வளோதான்டா. இது மேல தரை வந்து ஈவனா இல்லைல்ல.
ம், அதாவது ஆட தெரியாத அளவுக்கு ஸ்டேஜுக்கு கோலலாம்.
ஆக்சுவலாக நான் ரொம்ப அழகாகவே கோலம் போடுவேன். பட் ஆனால் அந்த பாஸ்ட் த்ரீ இயர்ஸாக வந்து டெய்லி கோலம் போடாதனால டச்சு விட்டு போச்சு. இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான அழகான ஒரு கோலம் போட்டு காட்டுறேன். விளக்கு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதிலலாம் வந்து எண்ணெய்லாம் ஊற்றி தீபம்லாம் ஏற்றி
மலையில் போய் என்ன இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னீங்க, இதெல்லாம் வைக்கவே இல்லையா?
ம், இது வந்து நெய் தீபம். எப்பவுமே காய்ஸ் நான் வந்து இந்த வருஷம், அதாவது இன்ஸ்டால தான் பார்த்து நானே தெரிஞ்சுக்கிட்டேன். எப்பவுமே வந்து இருபத்தேழு விளக்குல இருந்து ஸ்டார்ட் பண்ணுமா, மினிமம் இருபத்தேழு விளக்கு வைக்கணுமாமா.
உனக்கு இருபத்தேழு வயசு ஆச்சுன்னா இருபத்தேழு விளக்கு வைக்கணுமா?
ஏ எனக்கு இருபத்தி ஆறு வயசு தான் ஆகுது.
இதுவும் இன்ஸ்டால பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ இது இன்ஸ்டால பார்த்தா கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம். அதுக்காக நான் காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நேற்றே ஆக்சுவலாக சமைச்சு.
இப்படி போய் சொல்கிற பார்த்தியா?
ஸோ இந்த வீடியோ வந்து வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து போர்ட்ரேட் மோட்ல வச்சு எடுக்கிறோம்.
போட்ரீட்டா வெர்டிக்கலா
போர்ட்ரேட்டா ஆ வெர்டிக்கல்ல வச்சு எடுக்கிறோம். இப்போ வந்து நம்ம தீபம் ஏற்றிடலாம் வாங்க.
வந்து எண்ணெய்லாம் ஊற்றி தீபம்லாம் ஏற்றி அதை வந்து அழகாக எடுத்துகிட்டு போய் நம்ம கோலங்க மேலெல்லாம் அழகாக கார்த்திகை தீபம்லாம் வச்சாச்சு, படியில் வாசல் எல்லா இடத்துலையும். ஆனால் என்ன, காற்றுக்கு வந்து அது கண்டினியூ கண்டினியூவாக வந்து அதை அணைஞ்சிட்டே இருக்கனால சிவா அதை பக்கத்தில் உட்காந்து என் ஸோ அவன் மறுபடியும் அணைஞ்சதெல்லாம் வந்து விளக்க வந்து மறுபடியும் மறுபடியும் ஏற்றிட்டே இருந்தான்.
ஏங்க எல்லாரும் லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கும்போது எப்படி இருக்கும்?
என்னதுடா?
அரை டப்பாவை காலி பண்ணிட்டேன். ஐயா இன்னைக்கு கா கார்த்திகை தீபம் எப்படி?
அண்ணா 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 ப்ளீஸ், நான் இதில் ஊற்றுங்கண்ணா, நான் கொஞ்சம் ஊற்றுங்கண்ணா.
வேணாண்டா வேணாண்டா, போதும் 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 போதும், அணையாது. அதான் சுற்றி உக்காந்துருக்கோம்ல.
எதுக்காக உட்காந்துருக்க பேபி?
இந்த எல்லாம் அணைஞ்சு அணைஞ்சு போயிருது. இங்கே போயிரு, இங்கே ஒன்று அணைஞ்சு போச்சு. அதை புடுறா,
எதுனா
சுட்டு சுட்டு வர வச்சு விட்டுருது.
காத்துக்கு அணைஞ்சிருச்சு.
இடது கையில் வைக்கிறது தப்பா நினைக்காதீங்க, என் நிலமை அப்படி. இதுதான் விளக்க தூண்டி.
இது இங்கனால இங்க எரியுது.
என்ன பண்ற?
ஐயோ, நடுவில் ஒரு பெரிய பூச்சி ஒன்று உட்காந்துருக்குடி.
என்னடா எங்கடா?
இதோ வெளிச்சத்துக்கு வந்துருக்குது. ஐயோ, இவங்கெல்லாம் படம் எடுக்க ஆரம்பிச்சிடும், குழவி மாதிரி இருக்குது.
ஓகே, விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு. பட் ஆனால் அந்த தீபத்தில் நம்ம வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்ட்டு திடீர்னு ஒரு யோசனை வந்தங்காட்டி சிவாட்ட சொல்லி நானும் இந்த மாதிரி பிக்ஸ் எல்லாம் எடுத்தேன். நாங்கள் ஒரு நாலஞ்சு பிக்ஸ் எடுத்தோம். பட் ஆனால் அதில் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா அந்த ஒன்று ரெண்டு தான். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ இதுதான் வந்து நாங்கள் எடுத்த பிக்ஸ். நிறைய எடுத்தோம், ஆனால் ஒன்றோ ரெண்டோ அப்படி தான் வந்து நல்லா இருக்குது. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் வந்து ஏற்றி கற்பூரம்லாம் காட்டி வீடு ஃபுல்லாகவே வந்து நம்ம பூஜை பண்ணி தீபம்லாம் காட்டி சாமி கும்பிட்டு முடித்து பட்டையெல்லாம் போட்டாச்சு. அண்ட் பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் குட்டி பசங்கள்லாம் வந்தனால அவங்களுக்கும் சேர்த்து பட்டையெல்லாம் போட்டுவிட்டு
ம் இங்க காட்டுறா, ஃபேஸ் காட்டிடு. பழமுதிர் சோலை.
உன் தம்பியோட மினி வெர்ஷன் மாதிரி இருக்கிறான்.
ஓகே காய்ஸ், சாமியெல்லாம் நம்ம வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு. இனி நெக்ஸ்ட் என்ன? ரெஸ்ட்.
சாமி கும்பிட்டதே எதுக்கு? சாப்பிடணும் தானே.
ஆமா, சீக்கிரம் சீக்கிரமா சாப்பிடணும்னு காலையில இருந்து சாப்பிடாம வந்து விரதம் மாதிரி இருந்தாச்சு.
அது டெய்லி இருக்கிறோம்.
ஸோ காலையிலேருந்து சாப்பிடல. இப்போதான் வந்து வாங்க என்னென்ன சமைச்சிருக்கேன்னு உங்களுக்கு வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். பட் ஆனால் வாங்க காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து சாப்பாடு, ஒயிட் ரைஸ்,
ஒயிட் ரைஸ், ம்
அதுக்கப்புறம் வடை, அதுக்கப்புறம் எனக்கு மட்டும் தனியாக வந்து சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு பருப்பு, அண்ட் then இது உண்ணியப்பம், சோயா, அப்புறம் ரசம், சாம்பார்.
வடை.
கேசரி தாண்டா செய்யல, டைம் ஆயிடுச்சு.
அடி பாவி, எங்கள் அம்மா கிட்ட எல்லாம் சொல்லி வச்சேன் நான்.
ஆமாண்டா செஞ்சிருக்கேன், உள்ள இருக்கு.
Pappadam.
Pappadam. So guys, நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கார்த்தி தீபம் வந்து நல்லபடியாக வந்து விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இனி பார்த்தீங்கன்னா போய் சாப்பிடணும். சிவா வந்து எனக்காக அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் அண்ட் பர்த்டேக்காக நான் ஃபேவரட், என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ப்ளம் கேக் வந்து வாங்கி கொடுத்தான். இதையும் நம்ம சாப்பிடணும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until this, bye from Prashanya Siva. Bye. Insta follow பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Prashanya Siva and editor Siva and bye.